இறைவன் இரண்டொரு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் சேர்ந்தொரு பொம்மைகள் செய்தன தான் விளையாட. இறைவன் இரண்டொரு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட, அவை இரண்டும் விளையாட பொம்மைகள் செய்தன. இறைவன் ரெண்டே ரெண்டு பொம்மைகள் தான் செய்துள்ளான். நீர் வாழ்வன, நீரிலும் நிலத்திலும் வாழ்வன, காடுகளில் வாழ்வன, பறப்பன. இவை எல்லாவற்றையும் இறைவன் பேசவில்லை. ஆனால் இவை எல்லாமே இருக்கிறது. அன்றாடம் நாம் பார்க்கிறோம், பறவைகளை பார்க்கிறோம், கடலுக்கு சென்றால் மீன்களை பார்க்கிறோம், ஏதாவது ஒரு காட்டுக்கு சென்றால் அங்கே பல கொடிய மிருகங்கள் இருக்கின்றன. வானத்தில் பார்த்தால் கழுகுகள் கூட பறக்கின்றன. இதை பற்றி எல்லாம் இறைவன் சொல்லவே இல்லை. ஆனால் இவை அனைத்தும் இருக்கிறது. பாடலுக்காகத்தான் அப்படி எழுதினார்கள். இறைவன் இரண்டொரு பொம்மைகள் செய்தான் தான் விளையாட. ஏ, அவனுக்கு மற்ற பொம்மைகள்லாம் பிடிக்காதா? பிடிக்காதா? ஏனென்றால் அது ஒரு பாடல்தான். இறை, இறை தூதர்கள், இறை தூதுவர்கள். திருவள்ளுவர் இறை என்று மன்னவனை குறிப்பிடுகிறார். இறை என்று வைக்கப்படும் என்று ஒரு பாடலும் இருக்கிறது. வேந்தன், நாட்டை ஆள்கின்ற வேந்தன், அவன்தான் மன்னவன். அவனைத்தான் திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார். அவர் கடவுள் என்ற வார்த்தையே சொல்லவில்லை. ஆனால் யாரோ ஒருவர் கடவுள் வாழ்த்து என்று எழுதினார்கள். நிச்சயமாக அது திருவள்ளுவர் எழுதவில்லை. பல நூல்களை நான் படிக்கிறேன். அதில் எல்லாவற்றிலுமே கடவுள் வாழ்த்து என்று அவரவர்கள் விரும்பிய அல்லது வணங்கிய அல்லது அறிந்த தெய்வங்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள்.
சிவன் என்கிறார்கள், திருமால் என்கிறார்கள், முருகன் என்கிறார்கள், விநாயகர் என்கிறார்கள் என்று அவருக்கு தெரிந்த தெய்வங்களை அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அப்படி நிஜமாகவே ஏதாவது இறைவன் ஒருவன் இருக்கிறானா என்றால் அது ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். பலர் ஆய்வு பண்ணியுள்ளார்கள். இது எல்லாமே ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமாகத்தான் இருக்கிறது. இருக்கிறான் என்ற நம்பிக்கைதான். இறைவன் எப்பொழுதுமே தன்னை வெளிக்காட்டுவதில்லை. இறை தூதுவரை அனுப்பினார் என்று சொல்வார்கள். எதற்கு தூதுவரை அனுப்ப வேண்டும்? தானே நேரில் வரலாம் அல்லவா? ஏனென்றால் அவர் இல்லை இல்லை என்பதால் தான் எழுதுபவர்கள் இறை தூதுவர் அனுப்பி அனுப்பினார் என்று எழுதுகிறார்கள். அப்படித்தான் எல்லாமே. இறைவன் இருக்கிறான் அல்லது இல்லை, கடவுள் இருக்கிறார் அல்லது இல்லை என்பது எல்லோருக்குமே வெளிச்சம்தான். இந்த அண்ட சராசரங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த பெருவெளி எந்த காலத்தில் இருந்து இருக்கிறது? எத்தனையோ வருடங்கள். அதற்கு காலமே கிடையாது, யாராலும் குறிப்பிடவும் முடியாது. ஆனால் குறிப்பிடுபவர்கள் ஒரு விஞ்ஞானிகள்தான், மனிதர்கள்தான், கொஞ்சம் அறிவுள்ளவர்கள். அவர்கள்தான் சொல்கிறார்கள். அவரும் மனிதர்கள்தான். கடவுள் தானே வந்து சொல்வதில்லை. இருந்தால்தானே சொல்வதற்கு. இல்லை என்று சொல்லும் பொழுது ஒரு மனிதன் இன்னொரு இது போன்ற விஷயத்தை அவன் குறிப்பிடுகிறான். இதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்றால் இல்லை. சொல்லிக்கொண்டே போக வேண்டும்.
ஒன்றும் போட முடியாது. அங்கேருந்து மூணு ஏக்கரா ரெண்டு ஏக்கரா கொடுக்க.
அதனால்தான் உலகெங்கிலும் இருக்கக்கூடிய இறை நம்பிக்கை உள்ளவர்களும் இருக்கிறார்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்களும் இருக்கிறார்கள், நாத்திகர்கள். அதற்கு முன்னோடியாக இருந்த இருவர், ஒருவர் கௌதம புத்தர், இரண்டாவது மகாவீரர். வேத காலத்தில் ஒரு முனிவர் இருந்தார். அவர் இந்த வேதத்தையே ஏற்கவில்லை. இந்த உலகமே பிரபஞ்சமே பொருட்களால் ஆனதுதான். அது விஞ்ஞானிகள் நிரூபித்துள்ளனர். எல்லா பொருள்களிலுமே அதில் அணுக்கள் இருக்கிறது. பிற்காலத்தில்தான் பதினைஞ்சாம் நூற்றாண்டுக்கு பிறகுதான் இந்த அணுக்களை பற்றியே தகவல் தெரிய வந்தது. இன்று நாம் பார்க்கின்ற அனைத்துமே, அனைத்து உயிரினங்களிலுமே இந்த அணுக்கள் இருக்கிறது. மரத்தில் கூட அணுக்கள் இருக்கிறது, கல்லில் அணுக்கள் இருக்கிறது, நாம் பார்க்கின்ற அனைத்திலுமே இருக்கிறது. அதை மறுப்பதற்கு யாரும் முன்வரவில்லை, மறுக்கவும் முடியாது. காரணம், அவையெல்லாம் இருக்கின்றன என்பதுதான். எனவே அது நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இருப்பதால் எல்லோரும் நம்புகிறார்கள். அது இல்லை என்பவர்கள் அதை மறுக்கிறார்கள். அந்த மறுப்பதில் நான் உடன்படுகிறேன். காரணம், அப்படி இறை என்று யாரும் இல்லை, எவரும் இல்லை, எதுவும் இல்லை. அணுக்கள் இருக்கிறது. இன்று அணுக்கள் மூலம்தான் பலவற்றை நாம் பார்க்கிறோம். மின்சாரத்தை பார்க்கிறோம். அதுதான் அதற்கு ஆதாரம், வேறு எதுவுமே இல்லை. எனவே இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.